ஏ ராணியக்கா, கடிவாவலு 200. கடிவாவலு 200.
ஏ, நண்டைகள், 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 200, 200, 200, 200, 200,
கடிவாவலு 200.
ஏ, நண்டைகள், நண்டைகள், 100, 100, கையை கடிச்சிட்டாம. ஏ, கேளு, 100, 100, 100.
கடிவாவலு 200. ஆ? 200. மீனை பார்த்துக்கோங்க, பிறகு ஓ, ஓன்னு கூட எடுத்துக்கிட்டு, அதையும் பார்த்துக்கோங்க. 200, 200, 200, 200.
கேளு, கேளு, கேளு.
210, 210, 220,
200. 200 ரூபா சொன்னா பூவெல்லாம் பார்க்க கூடாது. 1000 ரூபா சொன்னா தான்.
220, 250. ஆ? 300 ரூபா, 300, 300 ரூபா, கேளுங்க. 300, 300, 300, 300, 300 ரூபா. இந்த வாங்கிட்டு வரு. 300 ரூபா.
100 ரூபா.
300.
எடுங்க 100.
300 கேளுங்க, 300.
இது யாரு ரெண்டு இது?
பழம் 340, 350, 360, 360, 370, 370,
370,
380, 380, 380, 380, 390, 400 ரூபா, 400, 400 ரூபா, 400, கட்டா. 400, 400, 400. திருக்க மீன் 200, திருக்க மீன் 200, திருக்க மீன் 200 ரூபா, திருக்க மீன் 200, திருக்க மீன் 200. ஏ பலாக்கா, ஏ பலாக்கா, திருக்க மீன் 200. திருக்க 200.
கட்டைதாங்க.
200. திருக்க மீன் 200. சொல்லாக்க எழுதிறியா? திருக்க 200.
ஏ, ராணா கிலோ, ராணா கிலோ,
210, 210, 210. திருக்க 210, திருக்க 210, திருக்க 210. செல்லாக்கா காலில் இருக்கா?
430, 430, 430, 500, 500. ஏ, 400, 400, 400, 400. ஐயா, யாரு கார்டு வெறும் 400 ரூபா. ஏ, கிலோ 400, 410, 20, 500, 500, 500, 500, இங்க கேளுங்க, 500, 500. டக்கு டக்குனு 610, 20, 30, 40, 50, 60, 70, 80, 680, 700, 10, 7 10, 7 10, 7. என்ன அள்ளி கொடுங்க. நான் 50, 60, 70, 70, எவ்வளோண்ணே? 800, 710, 710, எடுங்க.
பாருங்க, மஞ்சப்பாறை கேளுங்க, மஞ்சப்பாறை 150. அது கூறல. மஞ்சப்பாறை 150, 160, 200, 200, பாறை 200, 210, 220, 230, 240, 250, 250, 250, 250, பாறை 260, 270, 270, 270, 270. செல்லம்மாக்கா.
படையப்பா, மூணு பாறை 600 ரூபா.
400 ரூபா.
600, 600, 610. பாறை, 200, ஒண்ணு தனி.
410, 20.
ஐயா, பாறை யாருக்கா இருக்கா? வெறும் 200 ரூபா. 200, 200, 200, 200, 210, 20, 30, 40, 50. வேணுமா? 200 அக்கா, வேணுமா? 250.
எங்களுக்கு வேண்டாம், நான் கறி மீன்காரன் சௌரியமா எடுக்கணும்.
எடுங்க, 250 நாராயணன். 300, 300 கூடாது.
முத்து, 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 முத்து.
நீங்களா அவங்களா என்ன? ஏ, ராளை கிலோ 300, 300 என்ன வேணுமா? ராளை வெறும் 300, 300, 300, 310, 310. ராணி வேணுமா? 310 ரூபா. 300, ஐயா, யாரு காடுகளுக்கு வெறும் 310, 310, 310.
200 ரூபா. இறாலு 200, இறாலு 200.
300, 300, 300, 310, 20, 30, 40, 40, 40, 40, 40, 40, 40, 50, 50, 50. 350, 350. கேள்விக்கு யாரு கேட்டா? 350. எடுங்க, 350.
50. பாறை மீன் 260, 270. பாறை 280. பாறை 280. பாறை 280. பாறை 280. பாறை 280. பாறை மீன் 280. பாறை 280. பாறை 280. பாறை மீன் 280. 270 காலி. வாங்கிட்டு போறாங்க. கூட ரெண்டு அள்ளி போடு.
500.
பாறை கேளுங்க, பாறை மீன் 250, பாறை மீன் 260, 270, 280, 290, 300 ரூபா. அது பேரு 300 ரூபா, 290 ரூபாய்க்கு பக்கத்துல தான் 300 ரூபா. 310, 310, பாறை 310, 320, 330,
350, 300, 250, 250, யாருக்குனது? யாரு காடுகளுக்கு முருகேசனே. ஏ, ராளை கேளு, 250 என்ன வேணுமா? 250, அதுவும் நிறைய கிடக்குண்ணா, உங்களுக்கு தான் 250, 250, 250, 250, 60, 60, 60, 60, 60, 260, 260, 260 ரூபா. யாருக்கா கேளுங்க, வெறும் 260, 260, 260. ஏ, ராணிக்கா 260 வேணுமா? 260.
ஐம்பது நண்டு 150, 160, 170, 180, 90, 200 ரூபா, 210, 250, 250, 270, 80, 300 ரூபா, 310, 320, 30, 350, 30, 240, 240, பாறை 240, பாறை 240, 250, பாறை 250, பாறை 250, 250, 250. ஏ ராணியம்மா கேளுங்க. பாறை 260, பாறை 260.
210, 210, 210, 220, 220, 230, 230, 240, 250, 250, 250, 250, 60, 260.
50, 50, 50 தான்.
ஐயா, 250 யாரு காலுக்கா? பாறை 250, 250, 250, 250, 250, 250.
250, 260, 270, 280, 90, முன்னால 290, 290.
80, 90, 400, 400, 400, 410, 410, 420, 430, 440, 440, 450, 450, 60, 70, 90, 490, 500, 500, 500, 500, 500, 500, 500, 510, என்ன 510, நான் தான் 510 ரூபா. அக்கா, 520, 520, 520 எடுங்க, நந்தா எடுங்க.
பாறை 220, 230, 240, 250, 260, 270, 270. அட்டையை பிடிங்க. 280, 290, 290. பழ
அடிச்சு அரை மணி நேரம் கழிச்சு.
200, 200, 200, 200. இது யாருக்கு, யாருக்கு? 240, 240, 240, 240, 250, 250, யாரு காலுக்கு 250 ரூபா? ஏ, இறாலை கேளு, 250, 250, 250, 60, 60, 60, 60. ஏ, இறாலு வெறும் 260 ரூபா. ஏ, 270, 270, 270, 270. அண்ணா, எடுத்துக்க, 270. 400, 400, 410, 410, 420, 450, 450, 450, 60, 70, 470, 470, 80, 480, 90, 500.
20 ரூபாய், அம்மா, 20 ரூபாய்,
அண்ணா, எடுங்க, 500. 60, 60, 60, 60, 60, 60, 40 ரூபா. ஏன் நண்டு 40, 40, நண்டு யார் நண்டு?
தந்தியாரு.
ஏன் நண்டு 40, 40, 40, 40, 20, 20, 20, 20, 20, 30 ரூபாக்கா.
வார வாரம். 410, 20, 30, 40, 40, 440, 50, அக்கா, 450, 80, 90, 500, 510, அக்கா, 510, 510, 510. ராணி கேடுங்க, 500 ரூபா.
நண்டையும் கூறிங்க.
பாறை 200. பாறை 200.
490,
பாறை 200, 200, 200 ரூபா காளியக்கா.
520, 520.
நகர 750, நகர 750, நகர மீன் 760, 770, 770, 780, 790, 800 ரூபா, 800. நகர வெல மீன் 800, நகர வெல மீன் 800 ரூபா, 800, 810, 820, 830, 850, நகர 850, 860, 870, 880, 890, 890, 890, 900 ரூபா, 900, 910, 920, 930, தட்டி விடு, 30, 940, 940, 50, 950, 60, 960, 970, 980, 980, 1000 ரூபா, 1000, 1000 ரூபா.